நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பதை நாம் அனைவருமே ஒப்புக்கொள்கிறோம். நோயற்ற வாழ்வை நமக்கு அருள வேண்டும் என்று அருணகிரிநாதர் பிரார்த்திக்கின்ற மற்றும் ஒரு திருப்புகழை இன்று காண இருக்கிறோம். பழமுதிர் சோலை திருப்புகழ் துடிகொள் நோய்களோடு என்று துவங்குகின்ற பாடல். துடிகொள் நோய்களோடு வற்றி தருண மேனி கோழை துற்ற இருமல் ஈளை வாத பித்தம் அணுகாமல் துறைகளோடு வாழ்வு விட்டு உலக நூல்கள் வாதையற்று சுகமுளானுபூதி பெற்று மகிழாமே உடல் செய் கோர பாழ் வயிற்றை நிதமும் ஊனினால் உயர்த்தி உயிரின் நீடு யோக சித்தி பெறலாமே உருவிலாத பாடில் வெட்ட வெளியில் ஆடு நாத நிறுத்த உனது ஞான பாத பத்மம் உருவேனோ. கடிதுலாவு வாயு பெற்ற மகனும் வாலி சேயும் மிக்க மலைகள் போட ஆழி கட்டி இகலூர் போய் களமுறு ஆனை தேர் நுறுக்கி தலைகள் ஆறு நாலு பெற்ற அவனை வாளியால் அடத்தன் மருகோனே. முடுகு வீர சூரபத்மர் தலையின் மூளை நீறுபட்டு முடிவதாக ஆடு நிறுத்த மயில் வீரா முனிவர் தேவர் ஞானமுற்ற புனித சோலை மாமலைக்குள் முருகா வேலா தியாகர் பெற்ற பெருமாளே உனது ஞான பாத பத்மம் உருவேனோ என்பது பாடல். துடிகொள் நோய்களோடு வற்றி தருணமேனி என்பதை துடிகொள் நோய்களோடு தருணமேனி வற்றி என்று சேர்த்து பொருள் கொள்ளலாம். உடலை துடிக்கச் செய்யும் வியாதிகளால் இளமை பொலிவுடன் இருந்த இந்த தேகம் வற்றி போய் கோழை துற்ற நெஞ்சில் கபம் நெருக்கமாயிருக்க மூக்குக்குள் சளி இழையோடு கோப்பு கட்டி என்பார் செந்தூர் திருப்புகழில். இருமல் ஈழை வாத பித்தம் அணுகாமல், இருமல் காசநோய் வாதம் பித்தம் முதலான வியாதிகள் வராமல் துறைகளோடு வாழ்வு விட்டு இல்லறம் துறவரம் ஆகிய மார்க்கங்களை விட்டு நீங்கி உலக நூல்கள் வாதையற்று ஆன்ம லாபத்திற்கு உதவாத பிரபஞ்ச நூல்களை கற்பதனால் உண்டாகும் வேதனைகள் நீங்கி சுகமுழ அனுபூதி பெற்று மகிழாமே. அழியாத சுகத்தை அளிக்கின்ற அனுபூதி நிலையை, இறைவனோடு இரண்டர கலந்து நிற்கும் அந்த நிலையை அடைந்து களிப்புறாமல் உடல் செய் கோர பாழ் வயிற்றை, உடலை வளர்க்கும் கோரமான இந்த பாழான வயிற்றை நிதமும் ஊனினால் உயர்த்தி நாள்தோறும் உணவினால் நிரப்பி உயிரின் நீடு யோக சித்தி பெறலாமே. ஆயுளை நீடிக்கச் செய்யும் யோகங்களை செய்வதால் என்ன பிரயோஜனம் என்று கேட்கிறார். உடல் செய் கோர பாழ் வயிற்றை நிதமும் ஊனினால் உயர்த்தி உயிர் நீடு யோக சித்தி பெறலாமே.
அவத்திலே குவால் மூலி புசித்து வாடும் ஆயாச அசட்டு யோகியாகாமல் என்பார் ஆனைக்கா திருப்புகழ். உருவிலாத பாழில் வெட்ட வெளியில் ஆடு நாத நிறுத்த, உருவம் நாமம் செயல் எல்லாம் கடந்த பாழ் நிலமான வெட்ட வெளியில் பிரணவநாதத்துடன் கூத்து புரிகின்றவனே, உனது ஞான பாத பத்மம் என்று பெறுவேன் என்று கேட்கிறார். உனது ஞான பாத பத்மம் உருவேனோ என்பது கேள்வி. உனது ஞானமயமான திருவடி தாமரையை என்றுதான் நான் பெறுவேனோ என்று கேட்கிறார். கடிதுலாவு வாயு பெற்ற மகனும், விரைவாக சஞ்சரிக்கக்கூடிய வாயுவின் மகனாம் ஹனுமனும், வாலி சேயும் வாலியின் மகனாம் அங்கதனும், மிக்க மலைகள் போட ஆழி கட்டி சமுத்திரத்தில் பெரிய மலைகளை போட்டு அணை அமைத்து இகலூர் போய் பகைவர்களின் ஊராகிய இலங்காபுரிக்கு சென்று களமுறு ஆனை தேர் நுறுக்கி போர்க்களத்தில் இருந்த யானைப்படைகளையும் தேர்ப்படைகளையும் அழித்து தலைகள் ஆறு நாலு பெற்ற அவனை பத்து தலை ராவணனையும் வாளியால் அடத்தன் மருகோனே அம்பினால் கொன்ற ஸ்ரீராமன் மருகனே. முடுகு வீர சூரபத்மர் எதிர்த்து வந்த சூரபத்மாதியரை, சூரனும் பதுமனும் ஓர் உடலும் ஈர் உயிருமாக இருந்த காரணத்தினால் அவர்களை சூரபத்மர் என்கிறார். தலையின் மூளை நீருபட்டு முடிவதாக சிரத்தின் மூளை தூளாகும்படி செய்துவிட்டு நிறுத்தமாடு மயில் வீரா துடிக்கூத்து ஆடிய மயில் வீரனே. முனிவர் தேவர் ஞானமுற்ற முனிவர்களும் தேவர்களும் தவம் புரிந்து ஞானமடைந்த புனித சோலை மாமலைக்குள் முருக வேலர் புனிதமான சோலை மலையில் விளங்கும் முருகனே வேலனே. தியாகர் பெற்ற பெருமாளே தியாகராஜ பெருமானின் பாலகனே. எல்லாவற்றையும் துறப்பதால் தான் ஒருவன் மரணமில்லா பெருவாழ்வு அடைவான் என்பது உபனிஷத் வாக்கியம். சிவபெருமான் எல்லோரும் விரும்பும் உடை, ஆபரணங்கள், அரண்மனைகள் இவற்றையெல்லாம் தியாகம் செய்துவிட்டு கொன்றை, தும்பை முதலான சிறு மலர்கள், புலித்தோல், நாகாபரணம் இவற்றுடன் இடுகாட்டில் நடனமாடுகிறார். கடலை கடைந்தபோது கிடைத்த விலை மதிப்பற்ற பொருட்களை மற்ற தேவர்கள் பங்கு போட்டு எடுத்துக்கொண்டனர். யாருக்கும் வேண்டாத ஆலகால விஷம் எழுந்தபோது அதை உண்டு தேவியின் அருளால் அதை கண்டத்தில் அடக்கி சகல புவனங்களையும் காத்தருளினார் சிவபெருமான். இந்த தியாகத்தாலேயே அவரை தியாகர் என்று அழைக்கிறார் போலும் அருணகிரிநாதர்.